நான் எவ்வளவோ பண்ண பார்க்குறேன், எவ்வளவோ பிஸ்னஸ் பண்ணுறேன், எவ்வளவோ வேலை செய்கிறேன், காசு வருது, தங்க மாட்டேங்குது, ஏதோ ஒரு கட்டி போட்ட மாதிரி ஒரு ஃபீலிங். குடும்பத்தில் எல்லா நிறைவும் இருக்குது, ஆனால் இல்லை, இருக்குது ஆனால் இல்லை, எதுவுமே வேகமாக ஓட மாட்டேங்குது. நான் செய்கிற பிஸ்னஸ்லாம் அன்னன்னைக்கு நடக்குது, ஒரு நல்ல ஓட்டம் ஓட மாட்டேங்குது. இது எல்லாரும் இப்படி இருக்கிற எல்லாரும் அவங்க ஊரில் பக்கத்தில் நடக்கக்கூடிய தேர். இப்படி தான் இன்னைக்கு இருக்கிற பிஸ்னஸ்மேன் பெரிய பெரிய ஆளுங்க எல்லாருமே திருவிழாக்களை எடுத்து அவங்க நடத்துறதுக்கு காரணம். நான் எப்பயுமே சொல்வேன், நம்ம அட்ரஸ் அவங்க கையில் இருக்கு, அவங்க அட்ரஸ் தான் நம்ம கிட்ட இல்லை. அதனால நம்மளை பற்றி அவங்களுக்கு நல்லா தெரியும். அதனால தாய்கிட்ட போய் அம்மா எனக்கு இதை கொடுன்னு கேட்கலாம். உங்களுக்கு சில மந்திரங்கள் தெரியுமா, செய்யலாம். இதை நீங்கள் கான்சன்ட்ரேஷனை நீங்கள் அங்கே கொண்டு வர்றதுக்கு ஈஸியான பெஸ்ட்டு வழி. இப்படி நம்மளால வளர முடியுங்கிறது தான் திருவிழாக்களோட ரகசியமே.
கொஞ்சம் கொஞ்சமான வளர்ச்சி.
அதான். நம்ம ரொம்ப வேண்டுதெல்லாம் பார்த்தீங்கன்னா, நான் தங்கத்தேர் விடுறேன்னு வேண்டிண்டு சுவாமிக்கு போய் தங்கத்தேர் இழுத்துட்டே வருவாங்க. ஒரு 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 பிரார்த்தனையே இருக்கு. எதுக்குன்னா, சுவாமியினுடைய இந்த பக்கம் சிவனுக்கு பார்த்தீங்கன்னா அதிகார நந்தி வாகனம்னு சொல்வா, இந்த பக்கம் பெருமாளுக்கு பார்த்தா கருட வாகனம்னு சொல்வா. இந்த கருட வாகனமும் நந்தி வாகனத்தையும் சேர்த்து அதே மாதிரி சிம்ம வாகனம் அம்பாளுக்கு சேவிச்சுட்டு வாங்க, சகல விதமான கஷ்டங்களும் நீங்கிடும். அந்த அன்ன வாகனத்தை நீங்கள் சுற்றி வரும்போது கட்டாயமாக அந்த வருஷம் அவங்க என்ன மார்க் நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ அதை எடுப்பாங்க. இதில் இன்னும் ரெண்டு பாக்கி, திருஷ்டி தோஷம் கழிய பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஆஞ்சநேயர், அந்த பக்கம் பூதகணங்கள். பூதகணங்களை போய் எதுக்கு இவங்க வாகனமாக வச்சிட்டு இருக்காங்க? கற்பக விருட்சமும் காமதேனுவும் எதை கேட்டாலும் கொடுக்கும். இதை நம்ம இதே மாதிரி சேவிச்சுட்டு வந்தா கற்பக விருட்சம் காமதேனுவை அழகாக நம்ம வீட்டுக்கு வரத்துக்கு முன்னாடியே எப்படி குசேலருக்கு வீட்டில் வந்து எல்லாம் கிடைச்சதோ அது மாதிரி நமக்கும் எல்லாம் கிடைக்கும். குதிரை வாகனம் கட்டாயமாக உங்களோட லைஃப்பில் ஒரு புதுமையான திட்டத்தை வகுக்க உதவும்.
Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட இன்னைக்கு Astro Reiki author grand master Sudha Kumar ma'am இருக்காங்க. அவங்க கிட்ட இன்னைக்கு நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் மேம்.
வணக்கம் Temple Xpress நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க மேம்?
சூப்பராக இருக்கேன்.
Okay, fine. இப்போ நம்ம வந்து நிறைய திருவிழாக்களுக்கு போறோம் இல்லையா? ஊருக்கு போனா இப்போ தேர் திருவிழாவா இருக்கட்டும், இல்லை தெப்ப திருவிழாவா இருக்கட்டும். தேர் திருவிழாலாம் பார்த்தீங்கன்னா பத்து நாள் நடக்கும். அது தெய்வங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாகனத்துல வந்து மக்களுக்கு காட்சி அளிப்பாங்க இல்லையா?
ஸோ வந்து மக்கள் வந்து ஒவ்வொரு நாள் டெய்லியுமே வந்து நிறைய பேருக்கு கோயில் போக முடியாது. ஸோ அந்த ஊரில் இருக்கவங்க போவாங்க. ஸோ வந்து இன்னைக்கு வந்து இந்த தெய்வத்தை இந்த வாகனத்துல நம்ம வந்து வணங்கும் போது இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியுமா?
கட்டாயமாக. ஆக்சுவலி திருவிழாக்கள் அப்படிங்கிறதே இப்போ ஆச்சு. கரெக்ட் டயத்துக்கு வேறு கேட்குறீங்க. இந்த பங்குனி சித்திரையில தான் இந்த பத்து நாள் திருவிழாவே நடக்கும். கிட்டத்தட்ட எல்லா கோவில்கள்லையும் அம்மன் கோயில்களாட்டும் சிவன் கோயிலாட்டும் பெருமாள் கோயிலாட்டும் பிரம்மோற்சவம் அப்படின்னு பத்து நாள் திருவிழா. காலையில் ஒரு வாகனம், ஈவினிங் ஒரு வாகனம் வீதம் இருபது வாகனங்களாவது மினிமம் இருக்கும். இதெல்லாம் எதுக்காகனா நமக்காக தான். எந்த வாகனத்தை நம்ம கும்பிடும்போது என்ன விதமான இஃபெக்ட் நமக்கு கிடைக்குங்கிறது தான் பாயிண்ட். இப்போது அதில் ஃபார் எக்ஸாம்பிள் வச்சுக்க, தேர் தேர் திருவிழா எல்லா கோவில்லையும் இருக்கும். எதுக்காக இந்த தேர் திருவிழா? தேரை யார் சேவிக்கலாம்? யாரெல்லாம் போய் இந்த தேரோட்டத்தை, அந்த தேரோட்டம் எப்படி இருக்கும்னா அந்த தெருவோட போகணும். தேரோட்டம் போகிறதுனா இது இன்னொன்று என்ன பண்ணுறோம், நம்ம திருவிழாக்கு போகிறவங்க என்ன பண்ணுறோம், கூட்டம் அது இதுன்னு பயந்துண்டு ஓரமாக நின்றுட்டு வந்துடுறோம். அது இல்லாமல் இந்த தேர் ஓட்டத்தை அந்த ஓடும்போது ஒரு கட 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 கடன்னு ஒரு சத்தம் கேட்கும், அதிரும். அந்த அதிர்வை நம்ம உடம்புல ஃபீல் பண்ணுற அளவுக்கு அந்த வாகனத்தோட ஒரு தெருவாவது போகணும். நாலு வீதி சுற்றுவாங்க, ஒரு வீதியாவது அந்த வாகனத்தோடு இவங்க நடக்கணும். எதுக்குன்னா இவங்களோட ஃப்ரீக்குவென்சி பிரபஞ்சம்ங்கிற அந்த கடவுளோட ஃப்ரீக்குவென்சியோட டயல் ஆகிறதுக்கு நம்மளுக்கு ரிமோட்டாக அங்கே ஆக்ட் பண்ணுறது அந்த வாகனம்தான்.
ஓகே.
எவ்வளோ பியூட்டிஃபுல் பாருங்க. நம்மளுக்கு எப்படி ஸ்விட்ச் வேர்ட்ஸ் யூஸ் ஆகிறதோ, நம்பர்ஸ் யூஸ் ஆகிறதோ, அப்படி அந்த வாகனம் நமக்கு யூஸ் ஆகும். மேலே அந்த அந்த வாகனத்து மேலே உட்காந்துருக்கிற கடவுள் நமக்கு என்ன வரம் கொடுக்க போறார்? தேரில் போறாரா? நமக்குள் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் விலகி எப்படி இந்த தேரானது கடகட கடகடன் ஓடுதோ அது மாதிரி நம்மளோட வாழ்க்கையும் முன்னேறி ஓடும். முன்னேற்ற பாதையில் ஓடுறதுக்கு எ எத்தனை பேர் நம்ம யோசிக்கிறோம், நான் எவ்வளவோ பண்ண பார்க்குறேன், எவ்வளவோ பிஸ்னஸ் பண்ணுறேன், எவ்வளவோ வேலை செய்கிறேன், காசு வருது, தங்க மாட்டேங்குது, ஏதோ ஒரு கட்டி போட்ட மாதிரி ஒரு ஃபீலிங், குடும்பத்தில் எல்லா நிறைவும் இருக்குது ஆனால் இல்லை, இருக்கு ஆனால் இல்லை, எதுவுமே வேகமாக ஓட மாட்டேங்குது, நான் செய்கிற பிஸ்னஸ்லாம் அன்னன்னைக்கு நடக்குது, ஒரு நல்ல ஓட்டம் ஓட மாட்டேங்குது. இது எல்லாரும் இப்படி இருக்கிற எல்லாரும் அவங்க ஊரில் பக்கத்தில் நடக்கக்கூடிய தேர் ஓட்டத்தை முடிஞ்சால் நாலு வீதியும் தேரோட போங்க. நான் உங்களை தேருக்குள்ளே போய் பக்கத்தில் உட்காந்துக்கோங்க எல்லாம் சொல்லலை. தேர் ஓடுற போது அதோட போங்க, நடந்து போங்க, போய் பாருங்க. உங்களுடைய வாழ்க்கை அடுத்த நாள்ல இருந்து முன்னேறி ஓட ஆரம்பிச்சிடும். இதுதான் நம்மளுடைய திருவிழாவினுடைய அற்புதம். இந்த தேரோட்டத்தை நம்ம கூட போய் நமஸ்காரம் பண்ணுறதோ தேரை கூட நிற்கிறதோ இதுதான் அதனுடைய ரகசியம். நம்ம ரொம்ப வேண்டுதெல்லாம் பார்த்தீங்கன்னா, நான் தங்கத்தேர் விடுறேன்னு வேண்டிண்டு சுவாமிக்கு போய் தங்கத்தேர் இழுத்துட்டே வருவாங்க. ஒரு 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 பிரார்த்தனையே இருக்குது. எதுக்குன்னா நம்ம வாழ்க்கையில் உள்ள தடங்கல்கள் நீங்கி எப்படி தேரானது சுவாமியை அப்படியே அழகாக எடுத்துட்டு கொண்டு போய் வீதி வழியாக கொண்டு வந்து திருப்பி வந்த இடத்துல கொண்டு வந்து சேர்க்கறதோ அது மாதிரி நம்மளுடைய நிலை தேடி போகிறதுக்கும் ஓடுறதுக்கும் சீரான ஓட்டத்தை நிலைப்படுத்துறதுக்கும் இந்த தேர் உதவும். இப்படி தான் ஒவ்வொரு வாகனங்களும். இப்போ சுவாமியினுடைய இந்த பக்கம் சிவனுக்கு பார்த்தீங்கன்னா அதிகார நந்தி வாகனம்னு சொல்வா, இந்த பக்கம் பெருமாளுக்கு பார்த்தா கருட வாகனம்னு சொல்வா. இந்த கருட வாகனமும் நந்தி வாகனத்தையும் சேர்த்து சே எதையாவது ஒன்று, சிவன் கோயில் இருந்தால் நந்தி வாகனம், பெருமாள் கோயில் இருந்தால் கருட வாகனம் சேவிச்சுட்டு வாங்க. அதே மாதிரி சிம்ம வாகனம் அம்பாளுக்கு சேவிச்சுட்டு வாங்க, சகல விதமான கஷ்டங்களும் நீங்கிடும். சகல விதமான கஷ்டங்களும் எப்படி சேவிக்கணும்? நான் அதை முதல்ல சொன்ன மாதிரி கான்ஷியஸாக நாம் அது கூட இருக்கணும். நான் போனேன் சாமி அப்படின்னு கூப்பிட்டுட்டு வந்துடுறதுனால என்ன ஆகிடும்னா நம்ம டிஸ்கனெக்ட் ஆகிடுறோம். டிஸ்கனெக்ட் ஆகாமல் அதோட நம்ம கான்ஷியஸாக கனெக்ட் ஆகும்போது அந்த அந்த நாலு வீதியும் அது கூட நம்ம போனால் போதும். குதிரை வாகனம் குதிரை வாகனம் அப்படி நிமிர்ந்து நின்று ஓடும். எல்லாருக்கும் குதிரை வாகனம் உண்டு. குதிரை வாகனம் கட்டாயமாக உங்களோட லைஃப்பில் ஒரு புதுமையான திட்டத்தை வகுக்க உதவும். குதிரை வாகனத்தை நான் புதுசாக தொழில் ஆரம்பிக்கணும், போய் ஒரு குதிரை வாகனம் சேவிச்சுட்டு வாங்க, ஃபுல் வீதி போயிட்டு வாங்க, என்ன தொழில் ஆரம்பிக்கலான்னு உங்களுக்கு புதுசாக உதிக்கும். எந்த தொழிலில் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆவீங்கங்கிறது உங்களுக்கு எடுத்து காட்டும் குதிரை வாகனம். அன்ன வாகனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா படிக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாரும் அன்னவா அன்ன வாகனமும் எல்லாருக்கும் உண்டு. அதே மாதிரி அன்ன வாகனம் போனால் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு படிப்பு வரும். அம்பாளுக்கும் அன்ன வாகனம் உண்டு, பெருமாளுக்கும் அன்ன வாகனம் உண்டு, தாயாருக்கும் அன்ன வாகனம் உண்டு, அம்ச வாகனம்னு சொல்லுவாங்க. இது படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு படிப்பறிவை கொடுக்கும். உங்கள் வீட்டு குழந்தைகளை கூட்டிட்டு அன்ன வாகனத்தை சேவிக்கிற போது அந்த நாலு வீதி சுற்றி வந்து பாருங்க, அந்த வருஷம் குழந்தை படிப்புலையும் மார்க்லையும் நிறையா வாங்கும். இந்த அன்ன வாகனம் மாத்திரம் நம்ம வீட்டில் படிக்கிற குழந்தைகள் எப்பேற்பட்டவங்களா இருந்தாலும் அது ஒன்றாந்துலேருந்து காலேஜோ இல்லை டாக்டரோ இன்ஜினியரோ கம் what மே படிக்கக்கூடிய குழந்தைங்க, எம்எஸ் படிக்கிற பசங்களுக்காக கூட வேண்டிக்கோங்களேன். அந்த அன்ன வாகனத்தை நீங்கள் சுற்றி வரும்போது கட்டாயமாக அந்த வருஷம் அவங்க என்ன மார்க் நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ அதை எடுப்பாங்க. இதுதான். அடுத்தது நம்ம என்ன பண்ணுறோம் இப்போ எல்லாருமே எனக்கு திடீர் பணம் வேணும், திடீர்னு எல்லா விதமான வளங்களும் வேணும், வளமையான வாழ்க்கை வேணும்னு கேட்குறோம். அதுக்கு எங்கே போகணுங்கிறது தெரியல. இந்த பக்கம் கற்பக விருட்ச வாகனம் இருக்கும், அங்கே வந்து காமதேனு வாகனம் இருக்கும். கற்பக விருட்சமும் காமதேனுவும் எதை கேட்டாலும் கொடுக்கும். இதை நம்ம இதே மாதிரி சேவிச்சுட்டு வந்தா கற்பக விருட்சம் காமதேனுவை அழகாக நம்ம வீட்டுக்கு வரத்துக்கு முன்னாடியே எப்படி குசேலருக்கு வீட்டில் வந்து எல்லாம் கிடைச்சிதோ அது மாதிரி நமக்கும் எல்லாம் கிடைக்கும். அந்த அளவுக்கு அந்த கற்பக விருட்சமும் காமதேனுவும் வரம் கொடுக்கக்கூடிய விஷயங்கள். அழகாக நம்ம என்ன பண்ணோம், இதில் பெரிய விஷயம் என்னன்னாக்கா, நம்ம வந்து அதோட சேர நம்மளுக்கு தெரியலை, நம்ம அதை விட்டு தனியாக பிரித்து பார்த்துடுறோம். கடவுளுங்கிற ஒரு பயம் இருக்குது, இல்லையானா ஒரு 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 தூரம் இருக்குது. இந்த தூரத்தை நெருக்கமாக பண்ணறதுக்கு ஒரே வழி என்னன்னா, அந்த கடவுளை நம்ம ஒரு தாயாவோ தந்தையாவோ நம்ம வழிகாட்டியாவோ பார்த்து நெருங்கி வரும்போது பயமே வேண்டாம். நமக்கு என்ன தெரியும்னு அவங்களுக்கு தெரியும். அதாவது நான் எப்பயுமே சொல்வேன், நம்ம அட்ரஸ் அவங்க கையில் இருக்கு, அவங்க அட்ரஸ் தான் நம்ம கிட்ட இல்லை. அதனால நம்மளை பற்றி அவங்களுக்கு நல்லா தெரியும். அதனால தாய்கிட்ட போய் அம்மா எனக்கு இதை கொடுன்னு கேட்கலாம். உங்களுக்கு சில மந்திரங்கள் தெரியுமா, செய்யலாம். இதை நீங்கள் கான்சன்ட்ரேஷனை நீங்கள் அங்கே கொண்டு வர்றதுக்கு ஈஸியான பெஸ்ட்டு வழி அடி பிரதட்சணம். ஒரு அடி வச்சுட்டு அந்த அடியிலேருந்து கனெக்டடாக இன்னொரு அடி வரணும். ஒரு கால் மேலே நீங்கள் நடக்கிறீங்கல்ல இந்த தெருவோரம், எப்படியும் அது ஸ்லோவாக தான் போகும். அதை நடக்கும்போது அவங்கள பார்த்துட்டே அம்மா அம்மா அம்மான்னு பேசிட்டு நீங்கள் அடி பிரதட்சணம் நடங்க. எனக்கு இந்த வரம் கொடு, எனக்கு இந்த வரம் கொடு, எனக்கு இந்த வரம் கொடு, எனக்கு இந்த வேலையில் பைசா கொடு, எனக்கு எல்லா வரத்தையும் கொடுன்னு கல்பக விருட்ச வாகனத்தை வேண்டிக்கிட்டே அடி பிரதட்சணம் பண்ணுங்க. ஒரு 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 வீதியிலையாவது கான்சன்ட்ரேஷன் அங்கேயே போயிடும், வெளியிலே வராது. ஏன்னா இந்த அடி மாறிடுங்கிற பயத்தில் என்ன பண்ணுவோம், அங்கேயே தான் கான்சன்ட்ரேஷன் இருக்கும். எப்போ உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் கான்ஷியஸ்னஸ் அதுக்கு திரும்புறதோ அப்பவே தெய்வீகத்தை நீங்கள் தொட்டுட்டீங்க.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி எல்லாருமே வந்து சாமி கும்பிடுறாங்க, ஆனா அதுக்கான வழிமுறைகள் தான் தெரியல, அதனால தான் கனெக்ட் ஆக முடியல.
கரெக்டு
இப்போ நீங்க சொன்ன மாதிரி அடிப்பிரதேசனம் வந்து ஒரு ஒரு வகையான ஒரு விஷயம்.
பண்ணலாம்.
வேற என்னெல்லாம் மேம் பண்ண?
மந்திரங்கள் யார் யாருக்கு என்னென்ன மந்திரங்கள், ஸ்லோகங்கள். இப்போ அந்த அம்பாள் பற்றின ஸ்லோகமோ அந்த பெருமாள் பற்றின ஸ்லோகமோ சிவன், அட ஒன்றுமே வேணாம், நம சிவாய நம சிவாயன்னு சொல்லுங்க. சிவனை சுற்றும்போது நாராயணா நாராயணான்னு சொல்லுங்க. நாராயணா சுற்றும்போது அம்மா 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 தாயே ஓம் சக்தி ஓம் சக்தின்னு சொல்லுங்க. அம்பாளை சுற்றும்போது போதும். இதெல்லாம் தான் நம்மளுக்கு மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்லிட்டு நம்மளுடைய தேவைகளையும் சேர்த்து கொடுக்கணும். அதுதான் இம்பார்ட்டண்ட். எனக்கு இதில் வேலை கிடச்சிடணும், நான் இந்த வாட்டி இந்த இதை சேவிச்சுட்டு போகிறேன், அடுத்த வருஷம் நான் உன்னை வந்து பார்க்குற போது ஒரு நல்ல வேலையில் செட்டில் ஆகி என் கை நிறைய பணத்தை எடுத்துன்னு வந்து உனக்கு கொடுக்குற மாதிரி வை அப்படின்னு வேண்டிக்கோங்க. அடுத்த வருஷம் நீங்கள் அங்கே தண்ணி பந்தல் போடுற அளவுக்கு பைசா வரும். உங்களால் ஒரு பந்தலே போட முடியும் அந்த திருவிழாவில், சந்தோஷமாக பண்ணுவீங்க. இப்படி தான் இன்னைக்கு இருக்கிற பிஸ்னஸ்மேன் பெரிய பெரிய ஆளுங்க எல்லாருமே திருவிழாக்களை எடுத்து அவங்க நடத்துறதுக்கு காரணம், இத்தனை திருவிழாலையும் அவங்க சப்ளை பண்ணாங்கன்னா, அன்னதானம் பண்ணாங்கன்னா, தண்ணி தானம் பண்ணாங்கன்னா, மோர் தானம் பண்ணாங்கன்னா, தண்ணி பந்தல் மோர் பந்தல் வச்சு மக்களுடைய தாகத்தையும் பசியும் அடக்கினாங்கன்னா இவங்க இன்னும் மென்மேலும் வளருவாங்க.
எவ்வளோ அழகாக அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க, அதை நம்மளும் பண்ணலாம். நம்ம ஒருத்தருக்கு தானம் பண்ணலாம், அன்னதானம் பண்ணலாம். ஒரு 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 பத்து ஒரு ஒரு கேன் இருக்கும்ல, ஒரு முப்பது லிட்டர் தண்ணி கேன், தண்ணி பந்தலுக்கு ஒரு முப்பது லிட்டர் தண்ணி கேன் வாங்கி தரலாம். அன்னதானம் பண்ணுற இடத்துல கொஞ்சமாக நம்மளால் முடிஞ்ச ஐம்பது ரூபா நூறுரூபா அதுக்கு ஒரு சாப்பாடு வாங்கி யாருக்காவது கொடுக்கலாம் இந்த திருவிழாவில். அந்த மாதிரி நீங்கள் செய்ய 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 அடுத்த வருஷம் நீங்களே பத்து பேருக்கு தானம் பண்ணுவீங்க, பத்து தண்ணி பந்தல் வைப்பீங்க, அப்புறம் அதுக்கு அடுத்த வருஷம் மோர் பந்தல் வைப்பீங்க. இப்படி நம்மளால வளர முடியுங்கிறது தான் திருவிழாக்களோட ரகசியமே அதான்.
கொஞ்சம் கொஞ்சமான வளர்ச்சி.
அதுவும் இந்த வெய்ய காலத்துல வரும். இந்த வெய்ய காலத்துல நீங்க இந்த திருவிழாவை என்ஜாய் பண்ணி நீர்மோர் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா actually epidemic diseases like measles எல்லாம் வராத இருக்கும். அதை காப்பாத்துறதுக்கு தான் அந்த அம்மனுடைய, அந்த பெருமாளுடைய, அந்த சிவனுடைய விக்கிரகங்களை பூஜை பண்ணி பூஜை பண்ணி அத்தனை பூக்களால் அலங்காரம் பண்ணியிருப்பா. ஒவ்வொரு பூவோட மணமும் நம்ம மூக்கு வழியாக உள்ளே போகும்போது நம்மளோட செல்களில் செயல்பட்டு நம்மளோட இம்யூனிட்டியை அதிகப்படுத்தும், நம்மளோட ஒவ்வொரு செயல்பாட்டையும் சந்தோஷத்தை அதிகப்படுத்தும், ம் பயமின்மையை அதிகப்படுத்தும், லவ் அன்பை அதிகப்படுத்தும். மல்லிப்பூலாம் வந்து பார்த்தீங்கன்னா அன்பு தானே வந்துடும். அந்த மாதிரி ஒவ்வொரு பூவுடைய மணமும் நம்மளுடைய செல்களில் செயல்படும். அதுக்கு தான் அந்த அம்பாளுக்கு அத்தனை பூ. ஸோ இது எல்லாமே நமக்காகத்தான். நம்ம படிப்புக்கு சொல்லியாச்சு, வேலைக்கு சொல்லியாச்சு, சகல விதமான வளத்துக்கு சொல்லியாச்சு, தேரோட்டம் சொல்லியாச்சு, கிட்டத்தட்ட எல்லாமே சொல்லிட்டோம். இதில் இன்னும் ரெண்டு பாக்கி, திருஷ்டி தோஷம் கழிய. பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஆஞ்சநேயர், அந்த பக்கம் பூதகணங்கள். பூதகணங்களை போய் எதுக்கு இவங்க வாகனமாக வச்சிட்டு இருக்காங்க? நமக்கு வரக்கூடிய தீயவைகளை அழிக்கிறதுக்கு. அது கையிலலாம் கத்திலாம் வச்சுட்டு இருக்கும், அழகாக க்யூட்டாக இருக்கும், கொஞ்சம் மாதிரி குண்டு குண்டாக இருக்கும். அது கையில் கத்திலாம் வச்சுட்டு இருக்கும். எதுக்குன்னா நமக்கு வரக்கூடிய தீவைய தீயவைகளை அழிக்க, திருஷ்டி தோஷங்களோ பகைவரை வெல்ல. அதே மாதிரி ஆயுதங்கள் வச்சுட்டு இருக்கிற அந்த காட்சி இருக்கும். அஷ்டாயுதம், ச பதினாறு கைகளில் பதினாறு ஆயுதத்தோட அம்பாள் வருவா. எதுக்குன்னா நமக்கு வரக்கூடிய பகைகளை அந்த ஆயுதங்களால் வெல்ல. ஸோ எனக்கு பகை இருக்கு சாமி, நீ ஆயுதத்தோடு வந்திருக்க, நீ என்னுடைய பகைகளை வெல்ல என் கூட இருந்து ஹெல்ப் பண்ணுன்னு கேட்டுட்டு அந்த வாகனத்து பின்னாடியே போய் பாருங்க. அந்த சத்தம், அந்த நாதம். ஆக்சுவலி ஒவ்வொரு வாகனம் ஒவ்வொரு திருவிழாம் போதும் உனக்கு ஜண்டை பே அந்த பெரிய பெரிய வா வாத்தியங்கள் இருக்கும், நாதஸ்வரம் இருக்கும், தவில் இருக்கும். இது எல்லாமே ஒவ்வொரு விதமாக நம்மளோட உடல்ல நாதஸ்வரம்ங்கிறது காற்று வாத்தியம். காற்று வாத்தியம் நம் உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய காற்றின் எனர்ஜியை பேலன்ஸ் பண்ணும். காற்று தானே நம்மளோட மூச்சு காத்தா போயிட்டுருக்கு. அப்போ மூச்சையே பேலன்ஸ் பண்ணும் நாதஸ்வரமோ அந்த காற்று வாத்தியங்கள். தோல் வாத்தியங்கள்லாம் நம்மளுடைய இதயத்தை பாதுகாக்கும், இதயத்தையும் லங்ஸையும் பாதுகாக்கும். லங்ஸும் இதயமும் தான் நம்மளுக்கு வந்து இதய துடிப்பு தான் எல்லாமே.
அதையே பாதுகாக்கக்கூடிய அந்த ஜண்டை, அந்த சத்தங்கள்லாம், சங்கு மாதிரி ஊதக்கூடிய வாத்தியங்கள்லாம் நம்மளோட நரம்பு மண்டலத்தில் செயல்படும் அந்த நாதம். ஸோ அவங்க வச்சிட்ருக்கிற ஒவ்வொரு அந்த பைப் மாதிரி பெரிய ட்ரம்பெட்லாம் இருக்கும், அதெல்லாம் நரம்பு மண்டலத்தில் யூஸ் ஆகும். புல்லாங்குழல் நரம்புல யூஸ் ஆகும். வயலின் மாதிரி வாத்தியங்கள், நரம்பு வாத்தியங்கள் நரம்பு மண்டலத்துக்கு. ஸோ நம்மளுடைய ஏழு விதமான மண்டலங்களையும் இந்த வாத்தியங்கிற சப்தங்கள் பேலன்ஸ் பண்ணும். அவ்வளவு விஷயம் இருக்குது திருவிழாவில்.